Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. BE STRONG. இந்த எபிசோட்ஸ் மூலமாக தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் கிரியை செய்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் இக்கட்டு நாள் வருவதுண்டு. அநேக இக்கட்டுகளுக்குள்ளாக நாம் கடந்து போவதுண்டு. வேதத்தில் வாசிக்கும் பொழுது நாகூம் எழுதினதான தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. ஆம் தேவ ஜனமே, நம்முடைய இக்கட்டான காலகட்டங்களில், இக்கட்டான சூழ்நிலைகளில் நம்முடைய வாழ்க்கையை விட்டு மனிதர்கள் விலகி போகிறதை பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில் சில பாடுகள், கடினமான சூழ்நிலைகள் வரும் பொழுது மனுஷர்கள் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இதாங்க உண்மை. நான் உன் கூட இருப்பேன்ப்பா, உனக்கு செய்ய வேண்டியதை நான் செய்வேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல, இப்படி எல்லாம் சொல்லுகிற இடங்களில் ஒரு இக்கட்டு புறப்பட்டு வரும் பொழுது, ஒரு இக்கட்டு காணப்படும் பொழுது அங்கே நாம் பார்க்கிறோம், இக்கட்டு நேரத்திலே மனிதர்கள் நம்மை விட்டு ஓடி போய் விடுவார்கள். மனிதர்கள் நம்மை விட்டு விலகி போய் விடுவார்கள். ஆண்டவராகிய இயேசுவினுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும் பொழுது அங்கே காட்டி கொடுக்கப்படுகிறதான ஒரு நேரம், அங்கே போர்ச்சேவகர்கள் அவரை கைது செய்யக்கூடியதான ஒரு நேரம், சீஷர்கள் அவரை விட்டு ஓடி போனார்கள். இக்கட்டு நேரத்திலே ஓடி போகிற கூட்டங்கள், இக்கட்டு நேரத்திலே கைவிடுகிறதான கூட்டங்கள். இக்கட்டுன்னு வந்துடுச்சுன்னா நம்மளை என்னன்னு கூட திரும்பி பார்க்காத சில சூழ்நிலைகள் வருவதுண்டு, சில நபர்கள் இருப்பதுண்டு. ஆனால் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் நல்லவர். உங்கள் இக்கட்டு நாளிலே அவர் அரணான கோட்டையாய் உங்களுக்கு இருப்பாருங்க.
அவர் அரணான கோட்டையாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு முன்பாக கோட்டை சுவராக, உங்களுக்கு முன்பாக கேடகமாக, அரணாக, பாதுகாப்பாக, எதுவும் உங்களை நெருங்காதபடிக்கு அவரே உங்களுக்கு முன்பாக நிற்கிறவராயிருந்து. வசனம் தானே சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் உமக்கு முன்பாக போவார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். அப்ப எனக்கு முன் செல்லுகிற ஒரு தெய்வம் உண்டு, எனக்கு முன் நிற்கக்கூடிய ஒரு தெய்வம் உண்டு, எனக்கு முன் நின்று என்னை நடத்தக்கூடிய ஒரு ஆண்டவர் உண்டு. அவர் ஒரு போதும் ஒரு போதும் இக்கட்டு நேரத்தில் என்னை விட்டு விலக மாட்டார். இக்கட்டு நாட்களில் அவரே எனக்கு அரணான கோட்டை. இக்கட்டு நேரத்தில் அவரே எனக்கு அரணான கோட்டை. வசனம் சொல்லுகிறது, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அவங்க அவர் மேல நம்பிக்கை வைத்திருக்கிறீங்களா? அவர் உங்களை அறிந்திருக்கிறார். அவர் உங்களை அறிந்திருக்கிறார். வசனத்தில் வாசிக்கும் பொழுது, இக்கட்டு நாட்களில் உடைய வாழ்க்கையில் பல விதங்களிலே சோர்ந்து, பல விதங்களிலே துவண்டு என்ன செய்ய போகிறோம் என்கிற நினைக்கிற நேரத்திலே யார் இருக்கிறார்களோ இல்லையோ, தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அரணான கோட்டையாயிருந்து நீங்கள் கடந்து போகிறதான கடினமான பாதைகளிலே அவரே உங்களுக்கு அரணான கோட்டையாயிருந்து நீங்கள் செய்யக்கூடிய சில முன்னெடுக்கக்கூடிய சில காரியங்களிலே அவரே உங்களுக்கு அரணான கோட்டையாயிருந்து அவர் உங்களை நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். இக்கட்டு நாளிலே நீரே தம்முடைய ஜனத்திற்கு அரணான கோட்டையாயிருக்கிறீர். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அரணான கோட்டையாய், அரணாயிருந்து பாதுகாப்பாயிருந்து நடத்தி செல்லுவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இப்ப இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் நாம் அறிந்து கொள்ள முடியும், நம்முடைய இக்கட்டு நாட்களில் அவரே நமக்கு அரணான கோட்டையாயிருக்கிறார். God bless you. God bless you. God bless you.